Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல விஜயா இருந்துட்டு ரோகிணியை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ரோகிணியை கஷ்டப்படுத்திட்டு காயப்படுத்திட்டுமே இருக்காங்க. அது அண்ணாமலை பார்க்கும்போது விஜயா நீ பண்ணிட்டு இருக்கிறது தப்பு. ஏன்னா எந்த அளவுக்கு ரோகிணி கூட பாசமாகவும் ரொம்பவே அட்டாச்சாகவும் இருந்தா, ஆனால் இப்போ அந்த பொண்ணு கூட நீ பேசாத, அந்த பொண்ணை வெறுக்கிறது இப்போ அந்த பொண்ணுக்கு அது கஷ்டமாகலாம் இருக்கும். இங்கே பாரு, இவ்வளோ நாளாக பேசிட்டு பேசாத இருக்கிறது அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும்னு தெரியும்ல. தெரியுந்தாங்க. இருந்தாலும் வந்து அவளுக்கு புத்தி எங்கே போச்சுங்க? இந்த அளவுக்கு நான் நம்புறேன், அவள் என்னை ஏமாற்றி வச்சிருக்கா இல்லை அப்படின்றத சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவள் இப்படி என்னை ஏமாத்துவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாம். ஆனால் அவள் இப்படி என்னை ஏமாற்றி வச்சிருக்கா, நான் முட்டாளன் தானே அவள் என்னை ஏமாற்றி வச்சிருக்கா. விஜயா நீ அவளை அதிகமாக நம்பிட்டான், அதுக்காக வந்து இந்த ஒரு டைம் நீ வந்து ரோஹிணியை மன்னிச்சு ஏற்றுக்கோ. ஏன்னா அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு. உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நான் அவளை மன்னிச்சு ஏற்றுக்கணுமா? எந்த காலத்துலையுமே நான் அந்த பொண்ணை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டேன். அவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சு மனு அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரோஹிணி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.